SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இளமையான ரீசனபிள் ப்ரைஸில் அருமையான ஒரு தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாடு தேவைப்படலை அப்படின்னாலும் உங்கள் நண்பர்கள் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு 4 பல் தலையீத்து கிடாரிங்க. அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு ஜெஸ்ஸி மாடு. நல்ல குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் நல்ல ஒரு அழகான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்லா பக்குவம் பண்ணால் ஒரு 10 வருஷத்துக்கு மாடாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. செவலை மாடுன்னு வச்சுக்கலாம், செவலை சட்டைன்னு வச்சுக்கலாம். எங்கேயோ ஒன்று தான் ஒயிட் இருக்குது. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரியாக இருக்குங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரமான மாடாக வேணும், அருமையான குவாலிட்டியில் வேணும், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் வேணும், ஆவரேஜான கறவை திறனில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். தலைச்சனுக்கே ஒரு 10 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. அடுத்தடுத்து இது கறவையும் மாறுபடும். மாடும் இளம்பொருள் தான், நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. நல்ல முகலட்சணமான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்து கடவுளை விற்பனைக்கு வந்துருங்க. இவங்களும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாருக்கும் அவைலபிள் அப்படின்றாங்க. அதாவது தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. முக்கியமாக மாடு நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு, கிளைமேட் நல்லா தாங்கும், ஜெர்சி டைப் மாடு, நல்லா ஃபேட்டஸ்னாக கொடுக்கும். ஹெச்எஃப்பை கம்பேர் பண்ணும்போது ஜெர்சி மாடு நல்ல கறவையும் கொடுக்கும். ஸோ நல்ல ஃபேட்டஸ்னாகவும் கொடுக்கும். ஹெச்எஃப் கூட கறவை கம்மியாக இருந்தாலும் நல்ல ஃபேட்டஸ்னும் கொடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. 10 லிட்டர் கறவை திறன், ஆவரேஜான மாடு வேணும், நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அப்படி என்னப்பா ரீசனபிள் ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 47,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் நேரில் போய் பார்த்து மாட்டோ டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாடு வந்து கிராமத்தில் மேய்ச்சலுக்கு போய் வீட்டுக்கு வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோவும் அந்த மாதிரி எடுத்த வீடியோ தான். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.